திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 46வது திருப்பதிகம். தலம் திருநாலூர் மயானம், பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். பாலூரும் மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும் மேலூரும் செஞ்சடையான் வெண்ணூல் சேர் மார்பினான் நாலூர் மயானத்து நம்பான் தன் அடி நினைந்து மாலூரும் சிந்தையர்வால் வந்தூரா மறுபிறப்பே. சூடும் பிறை சென்னி சூழ் காடிடமாக ஆடும் பறை சங்கொலியோடழகாக நாடும் சிறப்போவா நாலூர் மயானத்தை பாடும் சிறப்போர்பால் பற்றாவாம் பாவமே. பாடும் சிறப்போர்பால் பற்றாவாம் பாவமே. கல்லாள் நிழல் மேவி காமுறு சீர் நால்வர்க்கன்று எல்லா அறனுரையும் இன்னருளால் சொல்லினான். நல்லார் தொழுதேத்தும் நாளூர் மயானத்தை சொல்லாதவர் எல்லாம் செல்லாதார் தொல் நெறிக்கே. கோலத்தார் கொன்றையான் கொல்பொலித்தோள் ஆடையான் நீலத்தார் கண்டத்தான் நெற்றியோர் கண்ணினான் ஞாலத்தார் சென்றேத்து நாலூர் மயானத்தில் சூலத்தான் என்பார்வால் சூழாவாம் தொல்வினையே. கரையார் மணிமிடற்றான் காபாலி கட்டங்கன் பிறையார் வளர்ச்சடையான் பெண்பாகன் நண்பாய நரையார் பொழில் புடைசூழ் நாளூர் மயானத்து எம் இறையான் என்று ஏத்துவார்க்கு எய்துமாம் இன்பமே. இறையான் என்று ஏத்துவார்க்கு எய்துமாம் இன்பமே. கண்ணார் நுதலான் கணலாடு இடமாக பண்ணார் மறைபாடி ஆடும் பரம் சோதி. கண்ணார் நுதலான் கணல் ஆடு இடமாக பண்ணார் மறைபாடி ஆடும் பரம் சோதி. நன்னார் புறம் எய்தான் நாலூர் மயானத்தை நன்னாதவர் எல்லாம் நன்னாதார் நன்னெறியே. கண்பாவு வேகத்தால் காமனை முன் காய்ந்துகந்தான் பெண்பாவு பாகத்தான் நாகத்தோளாகத்தான் நண்பாவு குணத்தோர்கள் நாலூர் மயானத்தை என்பாவு சிந்தையார்க்கு ஏலா இடர்தானே. பத்து தலையோனை பாதத்து ஒரு விரலால் வைத்து மலை அடர்த்து வாளோடு நாள் கொடுத்தான் நத்தின் ஒலிவோவா நாலூர் மயானத்து என் அத்தன் அடி நினைவார்க்கு அல்லல் அடையாவே. மாலோடு நான் முகனும் நேட வளரெறியாய் மேலோடு கீழ்காணா மேன்மையான் வேதங்கள் நாளோடும் ஆறு அங்கம் நாளூர் மயானத்து எம்பாலோடு நெய்யாடி பாதம் பணிவோமே. துன்பாய மாசார் துவராய போர்வையார் புன்பேச்சு கேளாதே புண்ணியனை நன்னுமின்கள் நண்பார் சிவாய நாலூர் மயானத்தே இன்பமாய் இருந்தானை ஏத்துவார்க்கு இன்பமே. ஞாலம் புகழ் காழி ஞான சம்பந்தன் தான் நாலுமறை ஓது நாலூர் மயானத்தை சீலம் புகழால் சிறந்தேத்த வல்லாருக்கு ஏலும் புகழ் வானத்து இன்பமாய் இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஞானாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு ஞான பரமேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.